பாஜகவுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு தடை, அதிர்ச்சியில் modi. அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் நடந்த குளறுபடிகளும் மோசடிகளும் அதனை மேலும் தெளிவுபடுத்துவதாய் இருக்கின்றன. பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாக்களிக்கவே தகுதி பெறாதவர்களாக இருக்கும் நிலையில் வாக்கு இயந்திரங்களை பத்து வயது சிறுவர் பொம்மை போல் கையாண்டதும், வாக்குச்சாவடிகளுக்குள் வழிபாடு நடத்தப்பட்டதும், சிறுபான்மையினர்களுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டதும், மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்குச்சாவடிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதும் அதற்கு எடுத்துக்காட்டுகளாக அமைந்துள்ளன. அந்த வகையில் இவ்வாறான நிகழ்வுகள் மக்களாட்சி நடைமுறையை பாதி ஒழித்துவிட்ட நிலையில் மேலும் ஒழிக்கும் நடைமுறையாகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கருதப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் தென்னிந்திய மக்களின் அரசியல் புரிதலும் வடகிழக்கு மக்களின் அரசியல் புரிதலும் வட இந்திய மக்களின் அரசியல் புரிதலும் பல வகையில் மாறுபட்டது. முக்கியமாக ஒரு மாநிலத்தில் முன்னெடுக்கப்படுகிற பிரச்சாரங்களை மற்றொரு மாநிலத்தில் முன்னெடுத்தால் எடுபடாமல் போக பல வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் சமூக நீதி, சம உரிமை, கல்வி, மத நல்லிணக்கம், வளர்ச்சி, மொழிப்பற்று, மக்கள் தொடர்பு உள்ளிட்டவற்றை தவிர்த்த பிரச்சாரம் எடுபடாது. ஆனால் இவற்றை தவிர்த்து ராமராஜ்யம் என்ற ஒற்றை கூச்சலால் பல மாநிலங்களில் ஆட்சியை பிடிக்க நேரிடுகிறது. இந்த வேற்றுமையால் பாஜகவினரை பொறுத்தவரை தெற்கில் ஆட்சியை கைப்பற்றுவது என்பது முற்றிலும் இயலாமல் அமைந்துள்ளது. அதனை செய்து காட்ட முன்மொழிந்துள்ள திட்டம்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். மேலும் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் ஒரே தேர்தல் நடைபெற்றால் தென் மாநில மக்களின் தலையெழுத்தும் மற்ற மாநில மக்களால் எழுதப்படும். மேலும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இருக்கும் தனிப்பட்ட உரிமைகள் பறிக்கப்பட்டு ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒன்றியத்தையே சென்று சேரும். இதனால் பாஜகவின் ஒடுக்குமுறை கருத்தியலை ஏற்காதவர்களும் பாஜகவின் ஆட்சியில் கீழ் வாழ்கிற நிலைக்கு தள்ளப்படுவர். இதன் காரணமாகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை இந்தியா கூட்டணியும் சமூக சீர்திருத்த எண்ணம் கொண்டவர்களும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தும் திறன் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறதா என்ற கேள்வியும் மறுபுறம் வலுக்கத் தொடங்கியுள்ளது. காரணம், ஒரு மாநிலத்தின் சட்டப்பேரவை தேர்தலை ஒரே கட்டமாக நடத்துவது தேர்தல் ஆணையத்திற்கு கடுமையான வேலையாக அமைந்துள்ளது. அதுவும் ஒரே நேரத்தில் நான்கு சட்டப்பேரவை தேர்தல்கள் என்றால் வாய்ப்பே இல்லை என்ற நிலைதான் நீடிக்கிறது. மேலும் மற்ற நாடுகளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணிக்கை இரண்டுமே முடிக்கப்படும் அளவிற்கு தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் இவிஎம் என்று புகழ்பாடி வரும் தேர்தல் ஆணையத்தால் அது இயலாத காரியமாகவே அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் மக்களாட்சியை நிலைநிறுத்தும் பொறுப்பிலிருந்து செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையமே கடந்த தேர்தலில் இருந்து பாஜகவின் ஆணைகளை கேட்டு செயல்படுவது மக்களின் உரிமை மீறல்களை ஊக்குவிப்பதாகவே அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. மேலும் இந்த தேர்தல் நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை. ஏனென்றால் பாஜக தொடர்ந்து ஆட்சியில் நீடிப்பதற்காக இப்பேற்பட்ட தேர்தல் விதிமுறைகளை மீறி இதை நடைமுறைப்படுத்த சூழ்ச்சிகள் செய்து வருகிறது. ஆனால் உச்சநீதிமன்ற வழக்குகளை பொறுத்தவரை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக தற்போதே நீதிமன்ற தரப்பில் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜகவினரையும் modi அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.